முழுக்க முழுக்க ஒரு science temperஐ, அதாவது அறிவியல் வழியில தான் நம்ம எப்பவும் யோசிக்கணும் அப்படிங்கிற temperஐ இன்க்ரீஸ் பண்றதுக்காக எடுக்கப்பட்ட படம் தான் Interstellar. அதுலயும் இந்த சீன் மூலமா எவ்வளவு கவனமா அந்த விஷயத்துல இருக்காங்கன்னு தெரிய வரும். Worm hole மூலமா இன்னொரு கேலக்சிக்குள்ள வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறம் இம்மீடியட்டா 3 பிளானட்ல எதுக்கு போறதுன்னு ஒரு டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆகும். அப்ப Miller's planet எதிர்பார்த்ததை விட ஒரு black holeக்கு பக்கத்துல இருக்கு. ஸோ அதுக்கு போறது சவாலான விஷயம் அப்படின்னு பேசுவாங்க. அப்ப ஹீரோயின் கேரக்டர் பேசும்போது black hole பக்கத்துல நம்ம போனா நம்மளோட டைம் ஸ்லோ ஆயிடும். ஸோ எர்த்துக்கும் நமக்கும் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க. உடனே எவ்வளவுன்னு கூப்பர் கேட்பான். அதுக்கு Romilly, Miller's பிளானட்ல 1 மணி நேரம்னா எர்த்துல 7 வருஷம் ஆகும். அதை சொன்னதும் கூப்பர் Jesus அப்படின்னு தன்னோட இயலாமையை வெளிப்படுத்துவான். அப்ப இம்மீடியட்டா Romilly that's relativity folks அப்படின்னு சாலிடா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவான்.
Every hour we spend on that planet will be 7 years back on Earth. That's relativity, folks.
Jesusனு சொல்றது ஒரு சின்ன விஷயம் தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் மாதிரி கடந்து போகாம, நாங்க ஒரு சமூகம் ஒரு Sci-Fi படம் பண்ணும்போது science temperஐ இன்க்ரீஸ் பண்ணணுமே தவிர கொஞ்சம் கூட மதம், மேஜிக், கடவுள்னு சொல்லிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருக்கிற அந்த அக்கறையை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க அதை மதிக்கிறோம், ரசிக்கிறோம் அண்ட் பாராட்டுறோம். இப்படி கிடைக்கிற கேப்ஸ்லாம் science temperஐ இன்க்ரீஸ் பண்ணி தான் தொடர்ந்து புது புது கண்டுபிடிப்புகளையும் தயாரிப்புகளையும் உருவாக்கி தன்னோட நாட்டையும் மக்களையும் வளமாக பார்த்துக்கிறாங்க. அதை நாமளும் கத்துக்கணும் அண்ட் பண்ணணும்னு Arivan Film School விருப்பப்படுது அண்ட் வலியுறுத்துது. நன்றி.